ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த தமிழ் பிரபலங்களோட பட்டியலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பட்டியலில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி பின்னணி பாடகரான பி ஜெயச்சந்திரன் அவர்கள் காலமாயிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான ஜெயமுருகன் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் அஞ்சாம் தேதி பழம்பெரும் நடிகையான புஷ்பலதா அவர்கள் மரணமடைந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி நடிகை பிந்து கோஷ் அவர்கள் மரணமடைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி நடிகர் மனோஜ் பாரதிராஜா அவர்கள் மரணமடைஞ்சிருக்காங்க. இவர் நம்ம பாரதிராஜா அவர்களுடைய பையன். ஏப்ரல் நாலாம் தேதி நடிகர் ரவிக்குமார் அவர்கள் காலமாயிருக்கார். அடுத்ததா ஏப்ரல் ஏழாம் தேதி தயாரிப்பாளர் எம் ராமநாதன் அவர்கள் மரணமடைந்திருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதி இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான ஜி சேகரன் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மே பத்தாம் தேதி நடிகர் சூப்பர் குட் சுப்பிரமணி அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா மே இருபத்தி ஒன்பதாம் தேதி நடிகர் ராஜேஷ் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாலாம் தேதி பாடகி மற்றும் நடிகையான கொல்லங்குடி கருப்பாயி அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பழம்பெரும் நடிகர் சீனிவாசன் அவர்கள் காலமாயிருக்காங்க. இந்த பட்டியலில் ஜூலை பதிமூணாம் தேதி நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா ஜூலை பதினாலாம் தேதி நடிகை சரோஜா தேவி அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா ஜூலை பதினெட்டாம் தேதி இயக்குனர் வேலு பிரபாகரன் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா ஜூலை பத்தொன்பதாம் தேதி நடிகர் மு க முத்து அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்தபடியா இந்த பட்டியலில் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடிகர் மதன் பாப் அவர்கள் காலமாயிருக்காரு. அடுத்ததா ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இயக்குனர் எஸ் என் சக்திவேல் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா செப்டம்பர் மூணாம் தேதி நடிகர் சூரியகோஸ் ரங்கா அப்படிங்கிறவர் காலமாயிருக்காங்க. இந்த பட்டியலில் அடுத்ததா செப்டம்பர் ஐந்தாம் தேதி பாடலாசிரியர் பூவை செங்குட்டுவன் அவர்கள் காலமாயிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா இந்த பட்டியலில் அக்டோபர் பதினொன்றாம் தேதி ஒளிப்பதிவாளர் பாபு அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்தபடியாக அக்டோபர் பதினேழாம் தேதி பழம்பெரும் நடிகை மற்றும் பாடகியான பால சரஸ்வதி தேவி அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்ததா அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி இசையமைப்பாளர் சபேஷ் அவர்கள் காலமாயிருக்காரு. அடுத்தபடியாக இந்த பட்டியலில் நவம்பர் பதினாலாம் தேதி இயக்குனர் வி சேகர் அவர்கள் காலமாயிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் அவர்கள் காலமாயிருக்காரு. அடுத்தபடியாக இந்த பட்டியலில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கிராமிய நாட்டுப்புற பாடகியான லட்சுமி அம்மா அவங்க காலமாயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மறைந்த தமிழ் சினிமாவில் உள்ள பிரபலங்களோட பட்டியலை இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுபோல் சுவாரஸ்யமான வீடியோவை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.